திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருமந்திரம் வருடத்திற்கு ஒரு திருமந்திரமாக மூவாயிரம் வருடத்திற்கு மூவாயிரம் திருமந்திரங்கள் அருளி செஞ்சிருக்கிறார். திருமூல நாயனார் பதினெட்டு சித்தர்கள்ல ஒருவர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருவர், நந்திய பெருமான் நேரடி சீடர். நம்ம திருமந்திரமும் அதற்குரிய பொருள் விளக்கம் இந்த பதிவில் பார்க்கிறோம். ஆற்றரே நோய்மிக்கே அவனி மலையின்றி போற்ற அருமன்னரும் போர்வலி குன்றுவ கூற்று உதைத்தான் திரு கோயில்கள் எல்லாம் சாற்றிய பூசைகள் தப்பிடில் தானே. சாற்றிய பூசைகள் தப்பிடில் தானே. ஆற்றரு நோய்மிக்க அவனி மலையின்றி போற்றார் மன்னரும் போர்வழி குன்றுவர். அப்படின்னா நாட்டில் பசி பஞ்சம் வந்துடும், மழை இல்லாம போயிடும், நோய் நொடிகள் வந்துடும், நோய் தொற்றுகள் வந்துடும், ஆட்சி செய்யக்கூடிய வலுவான மன்னர் கூட வலுவிழந்து போயிடுவாங்க. இதனால இதெல்லாம் ஆயிடுறாங்க அப்படின்னா ஆற்று நோய்மிக்க அவனி மலையின்றி போற்ற அரு மன்னரும் போர்வழி கொண்டுவர் கூற்று உதைத்தான் திரு கோயில்கள் எல்லாம் சாற்றிய பூசைகள் தப்பிடில் தானே. அப்படின்னா கூற்று உதைத்தான் அப்படின்னா சிவபெருமான் ஈரேழு பதினாலு லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய கூற்று உதைத்தான்னா யமதர்மராஜா காலால உதைச்சவர் சுசரிதனுக்காக, மார்க்கண்டேய சுவாமிக்காக. அவருடைய சிவபெருமான் யமதர்மராஜா. யமதர்மராஜா எப்பேற்பட்டவர்? யமதர்மராஜா ரொம்ப பொல்லாதவர், எந்த உயிரையும் விடமாட்டார். சிவபக்தன் என்றால் தொடவே மாட்டார், யமதூதர்கள் வரமாட்டாங்க. இப்படி யமதர்மராஜாவை காலால உதைத்தவர் சிவபெருமான். கூற்று உதைத்தான் திரு கோயில்கள் எல்லாம் சாற்றிய பூசைகள் தப்பிடில் தானே. அப்படின்னா சிவபெருமானுடைய கோயில்கள்ல அன்றாட நடக்கக்கூடிய பூசைகள்லாம் தவறதுனால இதெல்லாம் நடக்கும். எதெல்லாம் நடக்கும்? மழை இல்லாம போகும், பசி வரும், பஞ்சம் வரும், நோய் வரும். அதனாலேயே அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா மன்னர்கள்லேருந்து ஜமீன்தார்கள்லேருந்து கோயில்களுக்கு நிறைய நிலபுலன்களை செல்வங்களை கொடுத்தாங்க. அன்றாடம் பூஜை நடக்கணும், தவறாம நடக்கணும். திருச்சிற்றம்பலம்.